ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 1957ஆம் ஆண்டு நவம்பர் 3ஆம் தேதி சோவியத் யூனியன் ஸ்புட்னிக் 2 விண்கலத்தை விண்வெளிக்கு அனுப்பியது. அதன் பயணியாக இருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா லைக்கா நாய். அது ரஷ்யாவின் தெருக்களில் இருந்து கண்டறியப்பட்ட நாயினம். ஏனெனில் தெரு நாய்க்கிற்கும் பெண் நாய்க்கிற்கும் தான் போராடு குணம் இயற்கையாகவே அதிகம். சோவியத் யூனியன் அமெரிக்காவை முந்தும் விண்வெளி போட்டியில் ஒரு புதிய கட்டத்தை எட்டியது அந்த காலகட்டத்தில். ஆனால் லைக்காவின் பயணம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எதிர்பார்த்தபடியாக செல்லவில்லை. லைக்காவுக்கு முறையான பயிற்சி அளிக்கப்பட்டு விண்வெளி உடை அணிந்துதான் அனுப்பப்பட்டது. சுவாசிக்க தேவையான ஆக்சிஜன், உணவுக்காக திட திரவ போன்று சேர்ந்த ஜெல்லி அமைப்பு உடைய உணவும் வைக்கப்பட்டது. விண்கலம் ஏவப்பட்ட சில மணி நேரங்களுக்குள் லைக்காவின் உடல் சூழலத் தொடங்கியது. அது பயம் மற்றும் மன அழுத்தத்துடன் போராடியது. 40 ஆண்டுகளுக்கு பிறகுதான் லைக்கா 7 மணி நேரம் மட்டுமே உயிர் வாழ்ந்தது என்பது உறுதி செய்யப்பட்டது. அது ஒரு தேசிய வீராங்கனையாக ரஷ்யாவில் மாறியது. ஆனால் அந்த உயிரினம் அனுப்பப்பட போறதுக்கு முன்பே அது திரும்ப வராது, அது இறந்துவிடும் என தெரிந்துதான் அனுப்பினார்கள். ஏன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனுப்பப்பட்ட உயிரினத்தையோ மனிதர்களையோ பூமிக்கு திரும்ப கொண்டு வரும் டெக்னாலஜி வளரவில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.